பதட்டம் பதட்டம் என்ற ஒரு உணர்வுகளை நம் உயிரிலே எக்காரணத்திலும் கொண்டு மோதவிடக்கூடாது. எனவே இந்த பதட்டமான சிந்தனைகள் நம்மை எங்கெங்கேயோ எதன் வழியிலோ நம்மை அழைத்துச் சென்றுவிடும். எந்த சந்தர்ப்பத்திலும் அத்தகைய நிலையில் இல்லாதபடி. ஏனென்றால் நாம் சொல்லுவோம், இது விலையுயர்ந்த புயர் பொருளாகிவிட்டதே, காணாமல் போய்விட்டதே, எங்கேயோ வைத்து விட்டேனே, யாரோ எடுத்துச் சென்று விட்டார்களே, அல்லது எங்கே சென்றது என்றே தெரியவில்லையே என்றெல்லாம், ஆகையினால் தான் நான் பதட்டம் அடைகின்றேன் என்று சொல்லலாம். ஆனால் அந்த பொருள் காணும் உண்மைதான், அது விலை உயர்ந்தது அதுவும் உண்மைதான். ஆனால் பதட்டம் அடைந்தால் என்ன நடக்கின்றது? இந்த பதட்டத்துடன் நாம் அடுத்து எந்த ஒரு காரியத்தை செய்தாலும், அதாவது ஒரு கையிலே பையோ கூடையோ எடுத்துக்கொண்டு ஒரு காரணமாக செல்லுகிறோம் என்று வைத்துக்கொள்வோம். முதலில் அந்த விலையுயர்ந்த பொருள் காணாததால் பதட்டமான நிலைகள் கொண்டு கையில தூக்கி கொண்டு வந்தோம் அல்லவா, அந்த பையவோ கூடையோ எங்கேயாவது வைத்து விடுவோம். ஆனால் பையை கையிலே தான் எடுத்துக்கொண்டு வருகின்றோம், கூடை கையிலே தான் எடு எடுத்துக்கொண்டு வருகிறோம் என்று இந்த நாம் பாட்டுக்கு எண்ணி கொண்டு வருவோம். பின் ஐயையோ நான் பையை எங்கேயோ வைத்து விட்டேன் போலே என்று பதட்டத்திலே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு முதலில் சொன்ன காணோம் காணோம் என்று இதைத்தான் சொல்லுவோம். ஆனால் கடைசியிலே பார்த்தால் அந்த பை கையிலே தான் இருக்கும். இது எல்லாம் எதை காட்டுகின்றது, எதை நம்மை இயக்குகின்றது என்றால், இந்த பதட்டமான உணர்வுகள் அதர்வன. அதர்வன என்றால் மாற்றி அமைக்கக்கூடியது, அதை மறைத்துவிடும். நம் நல்ல சிந்தனையே அந்த பதட்டம் இழக்கச் செய்கின்றது. என்றால் நாம் எடுத்துக்கொண்ட எண்ணங்கள் உணர்வுகள் தான். ஆனால் புலனறிவிலே இந்த உணர்ச்சிகள் பதட்டமடைந்த நிலை வரப்பட போகும்போது கண்ணுக்கு முன்னாடி இருந்தாலும் அந்த பொருளை காணாதது மறைத்து விடுகின்றது. எனவே இதையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பதட்டம் என்று வந்துவிட்டாலே நம்மால் எதையுமே கிரகித்து உற்று நோக்கி பார்த்து செயல்பட்டு அதை அறிந்து கொள்ள முடியாது. ஆக எந்த உணர்வு கொண்டு பதட்டம் அடைந்தோமோ அதையே சொல்லிக் கொண்டிருப்போம், அதையே தான் அது இயக்கிக் கொண்டிருக்கும். ஆகவே இது போன்ற நிலையில் இருந்தெல்லாம் விடுபட வேண்டும். மாமகிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய அருளில் அந்த மகரிஷியின் அருள்சக்திகளை பெற்று அதை வலிமையாக நமக்குள் வளர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பதட்டம் போன்ற நிலைகளை அகற்றி மன பலத்துடன் நாம் செயல்பட வேண்டும். ஏனால் உங்களுக்கு எல்லா சக்திகளையும் கொடுக்கின்றோம், அதை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் இனி வரக்கூடிய காலங்கள் மிகவும் விஷத்தன்மையாக இருக்கின்றது. அதில் இருந்தெல்லாம் உங்களை மீட்க வேண்டும். நீங்களே அதை மீட்டிக் கொள்ளக்கூடிய சக்தி பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை பதிவு செய்தது. எல்லாமே இந்த காற்றில் இருக்கின்றது. அந்த காற்றில் இருக்கக்கூடிய அஞ்ஞான உணர்வுகள் நுகர்ந்து நுகர்ந்து அதன் மூலம் நாங்கள் தீமைகள் அகற்றினோம். எங்கள் தீமைகள் அகன்றது, துன்பங்கள் அகன்றது, பகமை அகன்றது, நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்ற நிலைக்கு நீங்கள் வளர்ந்து வருதல் வேண்டும்.
ஒவ்வொருவருமே மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரை போன்று பிறருடைய தீமைகளை போக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். நல்ல சிந்தனை உள்ளவர்களாக மாற்றியமைக்கும் சக்தி நிச்சயம் நமக்கு உண்டு என்ற நிலையில் இந்த அடிப்படையில் நம் எண்ணங்கள் உணர்வுகளை பக்குவப்படுத்த வேண்டும். என்றால் பதட்டம் என்று சொன்னாலும் அதுவும் உணர்வின் இயக்கம்தான். இந்த பக்குவமான நிலையில் கொண்டு சென்றாலும் இதுவும் உணர்வின் இயக்கம்தான். பதட்டப்படும் நிலைகளை விடுத்துவிட்டு பக்குவமான நிலைகள் நாம் சிந்தித்து செயல்படும் ஆற்றலாக கொண்டு வந்தோம் என்றால் இந்த சோகமோ சலிப்போ சங்கடமோ வெறுப்போ வேதனைக்கோ உணர்வுகள் நம்ம இயக்காது. அந்த சோகமும் சலிப்பும் சங்கடம் வெறுப்பும் வேதனை நம் உயிரிலே அது இயங்காது. அந்த உணர்வை நாம் மோத விடாது தடுத்துக் கொள்ள முடியும். ஏன்னால் அந்த உணர்வுகள் தான் நம்மை இருள் சூழச் செய்கின்றது. அந்த இருள் சூழும் பொழுதுதான் சிந்தனை குறைகின்றது. சிந்தனை குறையும் பொழுதுதான் நம்முடைய செயலாக்கங்கள் மாறிவிடுகின்றது. ஆகவே அது போன்ற சிந்தனை குறையக்கூடிய நிலைகள் நாம் அந்த இயக்கத்திற்குள் நாம் சிக்கிவிடாதபடி நல்ல குணங்களை நாம் வலுகொண்டதாக இயக்கும்படி செய்ய வேண்டும். மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய அருள்வழியில் அவர் அருள் துணை கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரருளை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பெற்றமென்றால் நம் கண்களை மறைக்கும், நம் எண்ணங்களை மறைக்கும், நம் உணர்வுகளை மறைக்கும், நம்முடைய செயல்களை மறைக்கும் இது போன்ற தீரைகளை சிறு சிறு திரைகளை அவ்வப்பொழுது நீக்கிவிட்டு காணோம், தெரியவில்லை, புரியவில்லை என்ற நிலைகளுக்கு பதிலாக ஆத்மசுத்தி செய்து இதை காண முடியும், இதை தெரிந்து கொள்ள முடியும், இதை புரிந்து கொள்ள முடியும், இதை நாம் கண்டுபிடித்து சரியான வழியில் நாம் கொண்டு போக முடியும் என்று எதையுமே சீர்படுத்தி சிந்தித்து செயல்படக்கூடிய நிலைகளாக நாம் இந்த ஆற்றலை வளர்த்துக்க முடியும். ஆனால் அத்தகைய ஆற்றலைத்தான் உங்களுக்கு கொடுக்கின்றோம். உங்களால் நிச்சயம் முடியும். உங்களை நீங்கள் நம்புங்கள் என்று குரு இதில் வாக்கினை கொடுக்கின்றார்கள்.